உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு தமிழ் புத்தாண்டு பெயர்ச்சி. இது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. இது 13/4/24 8:26க்கே பெயர்ச்சி ஆயிருது. நம்ம 14ஆம் தேதி தான் இந்த புத்தாண்டை கொண்டாடுறோம். அப்ப இந்த புத்தாண்டுங்கிறது விருச்சக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இப்ப இந்த காணொலியில் பார்க்க போறோம். விருச்சக ராசி. அப்ப இந்த விருச்சக ராசிக்காகப்பட்டது இந்த குரோதி வருடம். இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது 38வது வருடம். தமிழ் வருடங்கள் 60, அதுல 38வது வருடம் இந்த குரோதி வருடம். இந்த குரோதி வருடத்தில் விருச்சக ராசிக்காரங்கள் எந்த நிலைக்கு வரப்போறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். அப்ப விருச்சக ராசிக்காரங்களாகப்பட்டது கடந்த ஒரு 5 வருஷம் 7 வருஷ காலங்களாகப்பட்டது தான் நினைத்த மாதிரியான வாழ்க்கையை வாழ முடியல ஒண்ணு. அது போக தான் அனுபவித்து வந்த ஒரு நல்ல வாழ்க்கைய அந்த வாழ்க்கையில அப்படியே தொடர முடியல ரெண்டு. ரெண்டாவது, தனக்கு மிகப்பெரிய பிசினஸ், மிகப்பெரிய லாபம், அந்த தொழில நீங்க எவ்வளவு பெரிய ஆளாக இருந்திருந்தாலும் அந்த தொழிலை இப்போ இருக்கிற இடம் தெரியாம போயிருச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க சராசரி மனிதன் லெவலுக்கு வந்துட்டீங்க. உங்க வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிறதே இல்லை. அந்த நிம்மதியை இழந்து வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. சொந்த பந்தங்களால் பிரச்சனை, அது போக மனைவியுடன் ஒரு நல்ல திருப்தி இல்லை, ஒரு நல்ல சந்தோஷம் இல்லை. அப்ப குடும்பத்துல கஷ்டங்கள், மக்கள் மூலியமாக நல்ல சந்தோஷத்தை அனுபவிக்க முடியல. இவ்வளவு பிரச்சனைகளோட வாழ்ந்துட்டு இருக்கிற எங்களுக்கு இந்த குரோதி வருடமாகப்பட்டது நல்லா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோட தான் இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்க. ஆனால் இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருடம் நீங்க எதிர்பார்த்த அந்த நல்ல அனுகிரகத்தை ஒரு லாபமான ஆண்டாக இந்த குரோதி வருடம் விருச்சக ராசிக்காரங்களுக்கு அமையப்போகிறது. அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய, உங்களை சுத்தி இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து மெல்ல மெல்ல விடுதலையாகி நீங்க நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்பாக இந்த குரோதி வருடம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அப்ப இந்த குரோதி வருடத்தில் நீங்கள் முதல் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, திருக்கொள்ளிக்காடு அப்படிங்கிற தேவஸ்தலத்துக்கு போய் நீங்க நல்லெண்ணெயை 1/2 லிட்டரு, நெய் 1/2 லிட்டரு, விபூதி 1/4 லிட்டரு, 1/4 கிலோ, குங்குமம் 1/4 கிலோ இதை வாங்கி கொடுத்து அந்த விபூதியும் குங்குமத்தையும் வாங்கி நீங்க வந்து எப்பவுமே வச்சுட்டு வரணும். இது செய்வது வந்து பார்க்க போனா உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. அர்த்தாஷ்டம சனியில இப்ப நீங்க இருக்கிறீங்க. இப்ப இந்த அர்த்தாஷ்டம சனியிலிருந்து உங்களை காத்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த விபூதியும் குங்குமமும் போதும். இது உங்களுக்கு பெரிய ஒரு அரணாக இருக்கும். அப்ப அதுல வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம். அப்ப இந்த குரோதி வருடத்தில் விருச்சக ராசிக்காரங்கள் தன்னுடைய நிலை உயரப்போகிறது. தான் சவால் போட்டு எந்த காரியத்தையும் செய்யலாம், ஜெயிப்பது உறுதி. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த விருச்சக ராசியில பிறந்த பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு தெம்பு வந்த மாற நீங்க தைரியசாலியாக ஒரு திறமைசாலியாக உருவெடுக்க போறீங்க. உருவெடுத்து உங்களால முடியலையே அப்படின்னு சொல்லி விட்டு போன காரியங்களை இந்த காலகட்டத்துல எடுத்து செய்றீங்க. அப்படி எடுத்து செய்யும் போது உங்களுக்கு சக்சஸ் அப்படிங்கிறதா நிற்கும். நான் செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படிங்கிறதா நிற்கும். அப்ப எந்த விதமான சோதனைகளும் இல்லை, எந்த விதமான தடைகளும் இல்லை. அப்ப இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கெட்ட குணம் என்னன்னா அதிவேகம். அது போக எதையுமே யோசனை செய்யாமல் செய்யறது, எதையுமே யோசனை செய்யாமல் பேசுறது. அப்ப இதனால என்ன ஆகுதுன்னா இவங்களுக்கு வந்து எதிர்பாராத நஷ்டங்கள் உருவாகுது. அந்த நஷ்டத்தை அவங்க சரி செய்யணும் அப்படின்னா இந்த எதிர்பாராம பேசக்கூடாது, கொஞ்சம் அவசர புத்தி இருக்கக்கூடாது, கொஞ்சம் நிதானம் தேவை. இதை காத்துட்டு வந்தாவே கண்டிப்பாக விருச்சக ராசிக்காரங்க ஜெயிச்ச மாதிரிதான். அப்படி இல்லாம இப்போ ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறீங்க, அந்த வேலைக்கு போய் சேர்ந்த உடனேவே எனக்கு கார் வாங்கணும், வீடு கட்டணும், வண்டி வாங்கணும் இப்படிங்கிற கற்பனைகள் வந்துடுது. அதை ஒவ்வொன்றா நீங்க டியூல வாங்கிடுறீங்க. அப்ப அந்த வேலையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது உங்களுக்கு. அந்த பிரச்சனைகள் வரும்போது அதை உங்களால் தாக்கு பிடிக்க முடியறது இல்லை. அப்ப என்ன பண்ணுவீங்க, எனக்கு அந்த வேலை வேண்டாம், நான் ரிசைன் பண்றேன் அப்படின்னு அந்த லெட்டர் எழுதி கொடுத்துருவீங்க, வேலையை விட்டு நின்றுவீங்க. அப்போ அந்த மறுபடியும் அந்த வேலை கிடைக்கிறதுக்கு 6 மாசம் ஆகும், 1 வருஷம் ஆகும். இப்படி இந்த வேலை கிடைக்கிறதுக்குள்ள இப்ப இந்த டியூல் வாங்கியிருக்கீங்க இல்லையா, இதெல்லாமே உங்களுக்கு நெருக்கும். அப்ப என்ன ஆகும், மீண்டும் நீங்க கஷ்டத்துக்கு கடனுக்குள்ளாவீங்க. அப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள்னாலதான் கண்டிப்பாக விருச்சக ராசிக்காரங்கள் கெட்டு போறது.
அப்போ உங்களுடைய முன்கோபத்தை அடக்கி யாரையுமே தூக்கி எறிஞ்சு பேசாமல் ஓரளவுக்கு பொறுமைசாலியாக நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்க ஜெயிப்பீங்க. இதே மாதிரி விருச்சக ராசிக்காரங்கள் தான் இப்போ வந்து உயர்ந்த பதவியில் இருக்கிறாங்க, நல்ல செல்வந்தராக இருக்கிறாங்க, எல்லாரும் நல்ல செல்வாக்கா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப நீங்களும் இந்த பொறுமையை கடைபிடித்தால் கண்டிப்பாக உயர்வான நிலைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து இந்த வயிற்றுக்கு கீழே அந்த கால் வரைக்குமே சில தொந்தரவுகள், சில பிரச்சனைகள் இது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுல கொஞ்சம் கவனம் செலுத்தி அது வராம பார்த்துக்கோங்க. வந்தவங்க வைத்தியம் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த விருச்சக ராசிக்காரங்களாகப்பட்டது தான் வந்து ஒரு ஆரம்ப காலத்துல ஒரு 16 வயசுல இருந்தே 20 வயசு, 25 வயசு, 40 வயசுனா இந்த காலகட்டத்துக்குள்ள ஆரம்பத்துல இருந்து அவங்க யோகா செய்யறது நல்ல விஷயம். அப்ப அந்த யோகா செய்யறதுனால மனசு சாந்தி அடையுது, ஒரு அமைதி அடையுது. தான் யாரையுமே வந்து பார்க்க போனா தூக்கி எறிஞ்சு பேச மாட்டாங்க, கொஞ்சம் நிதானமாக பேசுவாங்க, கொஞ்சம் நிதானம் வருது. அதுக்கு வந்து யோகா தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நல்ல விஷயம். அந்த யோகாவை நீங்க கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க. அது போக உங்களுக்கு வந்து இந்த தொழில், ரெண்டாவது உங்களுடைய முன்னேற்றம், உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, இது எல்லாமே இந்த குரோதி வருடத்தில் ரொம்ப நல்லா இருக்குது. அப்ப அந்த தொழில்ல நீங்க எந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்பட்டிருந்தாலும் சரி, அந்த தொழிலை இப்போ எடுத்து செய்யலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், வியாபாரம் பண்ணலாம். அது போக நீங்க ஒரு வேலைக்கு போறீங்கன்னா அந்த வேலையிலுமே திறம்பட இருக்கலாம். அப்ப இதற்கு முன்னாண்ட வெளிநாட்டுல இப்ப சிங்கப்பூர், மலேசியா, புருனே, தாய்லாந்து, இது மாதிரி வந்து யூகே, கனடா, இந்த மாதிரி கண்ட்ரியில் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களாகப்பட்டது அந்த வேலையில இருந்துமே நிறைய பேர் டென்ஷனோட, ஒரு குழப்பத்தோட அந்த வேலையை செய்ய முடியாமல், நல்ல சம்பளம் இல்லாமல், ஒரு திருப்தி இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வருடத்தில், இந்த குரோதி வருடத்தில் மாற்றங்கள் உருவாகும். அந்த மாற்றத்தினால நீங்க வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. யாருமே கவலைப்படாதீங்க. அது போக நிறைய பேர் வந்து பார்க்க போனா வெளிநாடு போனவங்க அந்த நாட்டிலே பிஆர் ஆகணும், எனக்கு அந்த நாட்டு சிட்டிசன்ஷிப் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது கடந்த காலத்துல கொஞ்சம் தடைபட்டு போயிருந்தாலும் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக அது நடக்கும், எந்த குழப்பமும் வராது. அப்ப நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.